நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் பண்ண போகிறோம். நான் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருந்தேன். அது இப்போ ட்ரை இப்போ பண்ணுறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு காலிஃப்ளவர் மசாலா. இந்த காலிஃப்ளவர் மசாலா வந்து திருநெல்வேலி ஸ்டைலில், அதில் வந்து உங்களுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் இருக்காது. இதில் நான் வந்து இந்த காம்போவில் ஏற்கனவே இது பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்க்குற போது இந்த பூண்டே சேர்க்காம நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்கிற நேயர்களுக்கு இது சௌரியமாக இருக்கும். அதனால இதை பண்ணுறேன். இதுக்கு ஒரு கடாய் போட்டிருக்கேன். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பக்கம் சாம்பாருக்கு ஒரு மண் சட்டி போட்டிருக்கேன். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சது நம்ம முதல்ல வெந்தயம் சேர்த்து, வெறும் வெந்தயம் மட்டும் சேர்த்து வதக்கி வச்சுட்டு லாஸ்ட்டில் வடகம் தாளிச்சு கொட்ட போகிறோம். அது இப்போ வந்து இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் நான் வந்து வெறும் கடுகு உளுந்து தாளிக்க போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே ஒரு காலிஃப்ளவர், சின்னதாக ஒரு காலிஃப்ளவர், பெரிய சைஸாக இருந்தால் ஒரு முக்கால் சைஸுக்கு எடுத்துக்கலாம். ஒன்று உங்கள் வீட்டில் நிறைய சாப்பிடுவீங்கன்னா ஒரு காலிஃப்ளவரும் போடலாம். பட் நான் இன்றைக்கி எடுத்த சைஸுக்கு தகுந்த மாதிரி பொருள்களை சொல்லிடுறேன். ஸோ சின்ன காலிஃப்ளவரில் ஒன்று, இதுக்கு ஒரு நல்ல பெரிய வெங்காயமும் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து கடுகு, அதில் கொஞ்சம் உளுந்து. கடுகு நல்லா பொரியட்டும். எப்பவுமே நம்ம சொல்கிற விஷயந்தான், கடுகு நல்லா பொரியணும். இந்த காலிஃப்ளவரை கொஞ்சம் உப்பு சேர்த்து பச்சை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், கல் உப்பு சேர்த்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து உளுந்தும் கடுகும் சேர்த்துருக்கேன். இளம் வறுப்பாக வறுபடணும், போதும். அதுக்கப்புறம் அதில் வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இப்போ சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் வதங்கட்டும். இந்த பக்கம் சாம்பாருக்கு நம்ம ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு வெந்தயம் அதை மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இதுக்கு நான் அரை கப்பு துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், இந்த வெங்காயம் வதங்கிட்டே இருக்கு. இந்த வெங்காயம் வதங்கும் போதே இந்த பெருங்காயம் நம்ம இப்போ பல பாலக்கீரை துவையல் பண்ணோம் இல்லையா, அதில் போட்டிருந்தேன் சொல்லியிருப்பேன். இது என்னமோ நீலு பிராண்டுன்னு நீலு ஹிங்குன்னு வாரணாசியில் வாங்கினாங்களாம். அது என்ன இத்தினோண்டு போட்டாலே அவ்வளோ ஃப்ளேவர் இருக்குது. சரி, அது தேடி கெ பார்க்கும்போது அது கிடைக்கல. கிடைச்சிருந்தா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இப்போ வந்து இதில் அவ்வளோதான் போடுறேன்.
ஒரு குட்டி மிளகு சைஸில் ஒரு ரெண்டு மிளகு சைஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அதுலேயே உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. இது என்ன வாரணாசியில் நீலு ஹிங்கன் போட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. இதுவும் வதங்குது. இந்த பக்கம் வெங்காயம் வதங்குது. இந்த வெங்காயம் வதங்கும் போதே நான் வந்து இதில் முருங்கைக்காவையும் கத்திரிக்காவையும் போட்டுடுறேன். அரை கப்புக்கு ஒரு வெங்காயம், ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய், ஒரே ஒரு முருங்கைக்காய், அவ்வளோதான் நான் போடுறது. இதுவும் தீயை குறைச்சி வச்சு இது பாட்டுக்கு வதங்கட்டும். இந்த பக்கம் இது வதங்கி இருக்கு பாருங்க. இது வதங்கும் பொழுது மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் இது, ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவும் வதங்கினோடனே இது கொஞ்சம் லேசாக வதங்கட்டும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இதை காலிஃப்ளவரை அதில் போட்டுருவோம். போட்டு தீயை குறைச்சிடுங்க. இப்போ இந்த இதுக்கு வந்து தேவையான உப்பு அதில் சேர்த்துடலாம். ஏற்கனவே காயில் உப்பு போட்டு வேக வச்சிருக்கோம். இப்போ இந்த இது வதங்கிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தேங்காய் துருவல், அதோட கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுவோம். ரொம்ப நைஸாக வேணும்னு இல்லை, கொஞ்சம் இதுவாக இருக்க மாதிரி அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு இதில் போடணும். இந்த பக்கம் இது நல்லா வதங்கட்டும். நம்ம மூடி வச்சு மூடி வச்சு வதக்கிடலாம். இது வதங்கும் போது இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். அந்த காய்க்கு தேவையான உப்பு போடலாம். அப்புறம் லாஸ்ட்டில் திரும்பி ஒரு தடவை உப்பு போட்டுடலாம். அந்த உப்பு போட்டால் தண்ணி விட்டு வேகும் காய். அதோடய தக்காளியும் போட்டுருவோம். ரெண்டு தக்காளி இதில் போட்டுருக்கோம். இப்போ இதை மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வதக்கிடலாம். இப்போ இதையும் மூடி வச்சு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இதையும் மூடி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து இதை அரைச்சிட்டோம் பாருங்கள், அந்த விழுது தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இது அதில் ஊற்றிடலாம். அவங்க நிறைய டிஷ்ஷுக்கு வந்து இந்த தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வெங்காயத்தை ஈராங்கியம் அப்படிங்கிறாங்க திருநெல்வேலி பக்கம். ஸோ அவங்க வந்து எல்லாத்துக்கும் பெரும்பாலும் அரைச்சி இதில் ஊற்றுறாங்க.
இப்போது இதில் வந்து எடுத்து விட்டுட்டேன். அந்த ஃபுல்லாக அந்த மசாலாவை இதில் ஊற்றிட்டேன். அதாவது தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம். இதை கொஞ்சம் தீயை தூண்டிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போக பிரட்டி எடுத்துடுவோம். யூஸ்வலாக மிக்சியில் கழுவி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்து தண்ணியை ஊற்ற வேண்டாம். ஒரு வேளை நீங்கள் வந்து டைம் இருக்குது, எனக்கு வந்து காலிஃப்ளவர் நான் பச்சையாக போட்டுடுறேன், பச்சையாக போட்டு இந்த மாதிரி வதக்கிறேன்னா நல்லா அந்த மாதிரி பண்ணலாம். பச்சையாக போட்டு நல்லா வதக்கிட்டு அது ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலாவை போடலாம். அப்போ வேணால் நீங்கள் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றுறதுல கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம வேக வச்சு வச்சுட்டோம், அதனால் இதில் ஊற்ற வேண்டாம். இப்போ இது வதங்கட்டும், தீயை கொஞ்சம் தூண்டிட்டோம். இந்த பக்கம் பார்க்கலாம். தண்ணியை ஊற்றி இதை வேக விடணும். நல்ல இத்தனோடு பெருங்காயம் போட்டு எப்படி வாசனை பாருங்கள். வாசனை நீங்கள் பிடிக்க முடியாது, ஆனால் நான் பிடிக்கலாம். பட் நல்லா தெரியுது பாருங்கள் வாசனை. அவ்வளோதான். இதில் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் ஏறக்குறைய இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு இதை மூடி இதில் வச்சுக்கிறேன். சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு முருங்கைக்காவை நல்லா வேக விடணும். நான் இன்னைக்கு புளி ஊற்ற போகிறதில்ல, விருப்பப்பட்டால் நீங்கள் புளி ஊற்றிக்கலாம். நான் மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா புளி ஊற்ற வேண்டாம், மாங்காய் கொஞ்சம் இனிப்பாக இருந்ததுன்னா புளி ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு வேக விடலாம். இந்த பக்கம் இதை பார்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு லஞ்ச் காம்போ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சரி செஞ்சு காமிக்கலாமேன்னு இன்றைக்கி எடுத்தேன். வீட்டுக்கு இன்றைக்கி இதான் மத்தியான சமையல் எங்கள் எல்லாருக்கும். பரங்கிக்காய் கறி ஒன்று பண்ணியிருக்கேன். அது வந்து சிம்பிளாக பண்ணுறது தானே, நான் அதை எடுக்கலை. ரசம் ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற ரசத்தையும் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இது ரெண்டை மட்டும் செஞ்சுட்டு காட்டலாமே இருக்கேன். ஸோ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொஞ்சம் அந்த ஈரப்பசை போய் திரண்டு வரணும். இது கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் இது ரெடி ஆயாச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்கள், இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இதோடு சேர்த்து கிளறணும்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும், அதனால் கிளறிட்டேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் இது கொதிச்சிட்ருக்கு இல்லையா, ஒரு செகண்ட் நான் மூடி வைக்கிறேன். ஏன்னா அதை மூடி வைக்கிறதுக்கு இடத்த காணும். இதில் வந்து பருப்பு முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ பருப்பு இதில் ஊற்றிடலாம்.
இந்த சாம்பார் மட்டும் குழ குழன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்பதான் நல்லாயிருக்கும். அதோட மாங்காய் வெட்டி வச்சுருந்தேன், அந்த மாங்காவையும் போட்டிருக்கேன். இப்போ ஒருவேளை உங்கள் மாங்காய் புளிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம இப்போ வந்து கொதிக்கும் போது பருப்பு ஊற்றணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக புளி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அதுக்கப்புறம் பருப்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதோட சேர்ந்து அது நல்லா கொதிக்கணும். அது கொதிக்கும் பொழுது கொஞ்சமாக அது கொஞ்சம் தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன் பருப்பு கொதிக்கிறேன். அதே மாதிரி கொத்தமல்லி போட்டு கொதிக்க விட்டீங்கன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் முதல்ல கொதிக்க விடும்போது கொத்தமல்லியும் போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். லாஸ்ட்டில் திருப்பி நம்ம போட தான் போகிறோம். இப்போ இந்த மூடி எடுத்து இதில் மூடிடுறேன். இது கொதிக்கட்டும். பொரியலை அள்ளிடலாம். இப்போ ரெடி ஆயாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் இல்லையா, இதை அள்ளிடுறேன். சரி, இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக வடகத்தை தாளிக்கிறேன். வடகத்தை நிதானமான தீயில தான் வறுக்கணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். நல்லா இப்போ தீயை தூண்டியிருக்கேன். கொஞ்சம் வறுபட்ட உடனே எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான். இந்த மூடி எடுத்துடலாம். உடனே மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொத்தமல்லியை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். டிப்பிக்கலாக ஒரு கிராமத்து பக்கம் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த சாம்பார். நல்ல ஒரு வடகம் வாசனையோட. அதுக்கு அந்த பொரியல், அந்த திருநெல்வேலி ஸ்டைலில் ஒரு பொரியல், அப்புறம் ரசம், அதோட கூட அந்த சிகப்பு பூசணிக்காய், அதாவது பரங்கிக்காயில் ஒரு பொரியல், எல்லாம் சேர்ந்து ஒரு காம்பினேஷன். எப்பவுமே நல்ல பெரிய விருந்து அப்படிங்கிறதெல்லாம் விடக்கூட இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிடும்போது ரெண்டு கவலம் அதிகமாக சாப்பிடலாம். நல்ல விருந்து விருந்து வைக்கிற போது நம்ம பார்த்து பார்த்து கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். இது நல்லா ரசித்து நிதானமாக நல்லா சாப்பிடலாம். நிறைய வைக்கிறத விட இது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
இன்னைக்கு நல்லா கிராமத்து பக்கம் பண்ணுற மாதிரி கமகமான வாசனையோட மண் சட்டியில் பண்ண முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் வடகம் தாளிச்சு பார்த்தீங்க. அடுத்தது காலிஃப்ளவர் ம பொரியல், அதாவது திருநெல்வேலி பக்கம் பண்ணுற மாதிரி பூண்டு சேர்க்காம. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் பொரியல், என்னோட ஃபேவரட் ரசம், தயிர் எல்லாம் ரெடி. சாதம் வெந்துட்டுருக்கு, நீ எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.